ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்து தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீங்களும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நான் நேற்று தினத்தில் என்னுடைய விபிஎஸ்னுடைய இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் JCS ministry உடைய விபிஎஸ்னுடைய விண்ணப்பங்களை உங்களுக்கு கொடுத்திருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 15 விண்ணப்பங்கள். அந்த 15 விண்ணப்பங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வருகின்ற 26ஆம் தேதி, வருகிற வெள்ளிக்கிழமை தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த விபிஎஸ்ஸை நாங்கள் தொடங்குகிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கலாட்டா கலக்கல் கலர்ஃபுல் அப்படிங்கிற தலைப்பிலே தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த விபிஎஸ் தொடங்கப்படுகிறது. அதுக்குரிய நோட்டீஸ் தான் இதில் இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட 300 பிள்ளைகளிலிருந்து 500 பிள்ளைகள் வரையும் தலைமை சபையிலும் கிளை சபையில் 100 பிள்ளைகளும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவக்கரம் கூட இருப்பதாக. இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதில் வருகிற பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும். அதுதான் நம்முடைய கோல். அதுதான் ரட்சிக்கப்பட வேண்டும். அவருடைய குடும்பத்தாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். அதற்காக தான் மனுஷகுமாரன் இந்த உலகத்திலே வந்தார் தேவ சமூகத்துக்குள்ளாய். ஆகையால் அவர் வந்த நோக்கமும் சித்தமும் நிறைவேற்ற நம்மை ஒப்பு கொடுப்போம். இதற்காக செபியுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதற்காக கொடுக்க விரும்புகிறவர்கள், விருப்பம் உள்ளவர்கள், என்னுடைய ஜிபே நம்பர் அதே நோட்டீஸில் இருக்கிறது. QR கோடும் இருக்கிறது. ஸ்கேனிங் பண்ணுற காரியங்களும் நீங்கள் கொடுக்க விரும்பினால் இதற்காக கொடுங்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக செபியுங்கள். நிச்சயம் சிறு பிள்ளைகளை என்னிடத்திலே வருவதற்கு இடம் கொடுங்கள் என்று சொன்ன கர்த்தர், இது நிமித்தம் நீங்கள் சிறு பிள்ளைகளை அவரிடத்திலே கொண்டு வருகிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, உற்சாகமாய் தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த ஊழியத்திற்காக செபிங்க, கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கொடுக்கிற பிள்ளைகள் உங்களுடைய பெயர்களையும் எங்களுக்கு தயவுசெய்து அனுப்பினால் உங்களுக்கு செபிக்க எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். உங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஊழியத்தில் அநேக அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் எல்லாம் தேவ சமூகத்துக்குள் அந்த ஊழியத்தை தாங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. அது கர்த்தருக்கும் பிரியமாக இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 4வது அதிகாரம் 15வது வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கும் வெளிச்சம் உதித்தது என்று. இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். ஏசாயா தீர்க்கதரிசி நிமித்தம் உரைக்கப்பட்டது. இதில் என்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தைன்னா, அதாவது இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு மாத்திரம் அந்த வெளிச்சம் அல்ல, மரண கட்டுகளிலே எந்த திசையில் இருக்கிறார்களோ, கிழக்கில் இருந்தா, மேற்கில் இருந்தா, தெற்கில் இருந்தா, வடக்கில் இருந்தா, எந்த திசையில் இருந்தாலும் இந்த வெளிச்சம் அவர்கள் மேல் உதிக்கிறதாம். அல்லேலூயா. இன்றைக்கு மரண கட்டுகளுக்குள்ளாக, மரண பயத்துக்குள்ளாக இருக்கிற உம்மேலே கர்த்தருடைய வார்த்தையாகிய இந்த வெளிச்சம் கர்த்தர் உம்மேலே உதிக்க செய்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை தான் வெளிச்சம், கர்த்தருடைய வார்த்தை தான் வெளிச்சம். இந்த வார்த்தையினாலே கர்த்தர் உன் மரண கட்டுகளை உடைக்கிறார். மரணத்தில் இருந்து கர்த்தர் உன்னை தூக்கி எடுக்கிறார். அல்லேலூயா. மரணத்திலே என் அன்பு தேவ பிள்ளையே, மரண பயத்திலே, மரண கட்டுகளுக்குள்ளாக வியாதியின் படுக்கையிலே அமர்ந்து கொண்டிருக்கிற அல்லது செபித்து கொண்டிருக்கிற உங்களை சார்ந்தவர்களுக்காக ஐயோ என்ன ஆயிடுமோ என்று சொல்லி செபித்து கொண்டிருக்கிற உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டபடியினால் தான் இன்றைக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆகையால் இந்த வெளிச்சம் எந்த திசையில மரணத்தில் மரண கட்டுகளுக்குள்ளாக இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் விடுவிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஆகையால் பயப்படாதீங்க. நான் எங்கோ ஒரு மூலையில் இருக்கிறேன், எங்கோ ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், எங்கோ ஒரு குடிசையில் படுத்துட்டு கிடக்கிறேன், இந்த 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 வியாதியிலிருந்து என்னை சுகப்படுத்த ஒருவரும் இல்லை, என்னை ட்ரீட்மெண்ட் பண்ணுவதற்கு என்னை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுட்டு போகிறதுக்கு ஒருவரும் இல்லைன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. இந்த ஜீவன் உன் மேலே வெளிச்சமாய் உதிக்கிறது, வெளிச்சமாக உதிக்கிறது. பயப்படாதிருங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என் அன்பு சகோதரி ராதிகா, கர்த்தருடைய வார்த்தையை, இந்த பெயரை கர்த்தர் என்னுடைய செவிகளிலே கொடுக்கிறார். ராதிகா, கர்த்தர் உன் படுக்கையை கர்த்தர் மாற்றி போடுகிறார். கர்த்தருடைய கரம் உன் மேலே இறங்குகிறது மகளே. உன் படுக்கையை கர்த்தர் மாற்றி போடுகிறார். Thank you Lord. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ரேவதி, கர்த்தருடைய கரம் உங்கள் மேலேயும் இறங்குகிறது. தேவ ஆவியானவர் உன்னுடைய வியாதியிலிருந்து உன்னை முற்றிலும் விடுதலை ஆக்குகிறார். உன் மேல் எந்த இடத்திலே நீ படுத்து கொண்டிருக்கிறாய் அந்த இடத்திலே உன் மேலே கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கிறது. எது நிமித்தம், எந்த வியாதி நிமித்தம் நீ படுத்து கொண்டிருக்கிற அந்த வியாதியை இருக்கிற இடத்திலே கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கிறது. கர்த்தர் அவைகளிலிருந்து ஆவியானவர் உன்னை விடுதலையாக்குகிறார். Thank you Lord. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. ஒவ்வொருவர் மேலும் வியாதியாக இருக்கிற, மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய கரம் இறங்குகிறது. ஒரே ஒரு வார்த்தை தான், கர்த்தர் இன்றைக்கு உனக்கு அற்புதம் செய்கிறார். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க.
கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தர் உங்களை சுகப்படுத்துகிறார். அந்த வெளிச்சம் உங்களை பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. உங்களை கர்த்தர் பிரகாசமுள்ள மனுஷனாய் மாற்றுகிறார். இருள் எல்லாம் நீங்குகிறது. கர்த்தருடைய ஜீவன் உங்களுக்குள்ளாய் இறங்குகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் அன்பு தேவ பிள்ளை, பயப்படாதிருங்கள். உங்கள் மேல் அந்த வெளிச்சம் வந்து விட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்னு சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. நீங்கள் சுகமாயிட்டீங்க, நீங்கள் ஆரோக்கியமாயிட்டீங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, அப்பா, மரணத்தின் கட்டுகளிலே, மரண பிடியிலே எந்த திசையில இருந்தாலும் ஆண்டவரே, அவர்கள் மேல் உம்முடைய வெளிச்சம் உதித்ததல்லவா, இப்பொழுது உதிக்கட்டும் ஐயா. கர்த்தருடைய சுகம், அற்புதம் ஆண்டவரே, அடையாளம் இப்போது நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய ஜீவனை கர்த்தர் கட்டளையிடுவீராக சுவாமி. இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய சாட்சிகளை கர்த்தர் கொண்டு வாங்க. அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. 26ஆம் தேதி நடக்கிற விபிஎஸ்க்காக நன்றி செலுத்துகிறோம். போன வருஷம் ஆண்டவரே அப்பா 300 பிள்ளைகளை கிட்டத்தட்ட கொடுத்தீங்கப்பா. இப்போது அதுக்கு மேலாக நாங்கள் 500 பிள்ளைகளை எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே இந்த ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இதற்காக ஆண்டவரே அப்பா பிரியாசப்படுகிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஆண்டவரே வருகிற பிள்ளைகள் ரட்சிக்கப்படும்படியாக ஒவ்வொரு டீச்சர்ஸுகளுக்காக வாலண்டியர்ஸுகளுக்காக ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இதற்காக செபிக்கிற மக்களை ஒப்பு கொடுக்கிறோம். இதற்காக கொடுக்கிற மக்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக. அடியனுடைய ஊழியத்தில் அடியேன் ஆசீர்வதிக்கப்பட, ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. நீங்கள் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். முற்றிலும் நம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒரு ஊழியர்களுக்காக செபிக்கிறேன், சபைகளுக்காக செபிக்கிறேன், சபை மக்களுக்காக செபிக்கிறேன். கர்த்தருடைய வெளிச்சம் அவர்கள் மேலே உதிக்கட்டும். பெரிய காரியத்தை இயேசு ரத்தம் இயேசு நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.